Jai Sri Ramakrishna. சுவாமி விவேகானந்தரின் உபதேசம். மனிதனின் மிக உயர்ந்த லட்சியமும் அவனது மகிமைகளுள் தலை சிறந்ததும் ஆன்மீகமே. ஆனால் அதற்கு இவ்வளவு பாடுபட வேண்டியதில்லை. நீ ஒரு பக்தனாக இருக்க விரும்பினால் கிருஷ்ணன் மதுராவில் பிறந்தாரா, பிருந்தாவனத்தில் பிறந்தாரா, அவர் என்ன செய்து கொண்டிருந்தார், அவர் கீதையை உபதேசித்த சரியான காலம் எது என்றெல்லாம் ஆராய்ந்து கொண்டிருக்க தேவையில்லை. உனக்கு வேண்டியதெல்லாம் கடமையை பற்றியும் பக்தியை பற்றியும் கீதை கூறுகின்ற அற்புதமான உபதேசங்களை பேரார்வத்துடன் பின்பற்றுவதுதான். கீதை பற்றிய பிற செய்திகளும் அதை வழங்கியவரை பற்றிய ஆராய்ச்சிகளும் பண்டிதர்களின் பொழுதுபோக்கிற்கு உரியவை. அவர்களுக்கு விருப்பமானதை அவர்கள் செய்து கொள்ளட்டும். அவர்களுடைய அறிவாற்றல் மிக்க வாத பிரதிவாதங்களுக்கு சாந்தி சாந்தி என்று சொல்லிவிட்டு நாம் மாம்பழத்தை சுவைத்து மகிழ்வோம். சுவாமி விவேகானந்தர். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா.